ஹலோ கைஸ், நான் தான் உங்கள் அஸ்வின் பேசுகிறேன். வீடியோ போட்டு ரொம்ப நாள் ஆச்சுன்ட்டு தான் வந்திருக்கேன். அது ரொம்ப நாளில் ஒரு வாரங்கிட்ட ஆயிடுச்சு. அதனால் வீடியோ போட்டுருக்கு வந்திருக்கேன். இன்றைக்கான வீடியோ நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் ஐடியும் அதே மாதிரி ஓல்டஸ்ட் டாப் ஐடிகளும் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலுக்கு யாராவது புதுசாக வந்துடும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நம்ம போன வீடியோலேயே சொல்லியிருப்போம், இதே மாதிரி கமெண்ட் பண்ணிங்களா உங்கள் ஐடியை கமெண்ட் பண்ணிங்கன்னா நம்ம சேனலில் கன்ஃபார்மாக வீடியோ வரும்ன்ட்டு. அப்படி ஒருத்தர்ட்ட சொல்லியிருந்தேன். சொல்லி அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கேன்னு மட்டும் பாருங்கள். இப்போ ஸ்க்ரீனில் போட பாருங்க. இந்த பாருங்கள், நெக்ஸ்ட் டே நான் போடுறேன்னு சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு சின்ன ஒர்க்குனால நான் போடவே முடியல. சாரி ப்ரோ. அதனால் இன்றைக்கி வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி பார்க்க போகிற ஐடி அவ்வளோமே ஓல்டஸ்ட் ஐடி தான். நம்ம ஜியான் கேமிங் லைவ்லேருந்து தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அதே மாதிரி பேக்ரவுண்டு அந்த இது அது நடந்த இடத்துல இருந்தே எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு சேனலில் இந்த வீடியோ எடுத்து வந்திருக்கோம். கொஞ்சம் ரிஸ்க் எடுத்து தான் பண்ணுறேன். ஏன்னா காப்பிரைட் கூட கொடுக்கலாம், கொடுக்க மாட்டாங்க, அப்படி கொடுத்தலாம். அதனால் வீடியோக்கு ஒரு ஜஸ்ட்டு ஒரு லைக் மட்டும் பண்ணிக்கோங்க. ஓகேங்க, இன்றைக்கான வீடியோக்குள்ளே நம்ம போயிடலாம். தொண தொணன்னு பேசாமல் மொதல் ஐடியே பார்த்துடலாம். இந்த இடத்துல பாருங்கள், நம்ம ஜியான் கேமிங் ஸ்கேரை வச்சு சரியான அழுத்த அழுத்திட்டு இருப்போம். ஆனால் ஆப்போனண்ட் என்ன கண்ணை வச்சு அடித்தான்னு தெரில, தரமாக நாக் பண்ணிடுவான். ஆனால் இப்போ நாக் பண்ணவரை பார்க்க போகிறது கிடையாது, இவரோட டீமெட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த பெண்குட்டி தான் பார்க்க போகிறோம். இந்த பெண்குட்டியோட யூஐடி சைடில் இருக்குது பாருங்கள். இப்போ இதை கரண்ட் சுச்சுவேஷனில் இந்த பெண்குட்டி எப்படி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க பார்க்கலாம். ஓகேங்க, நானும் யூஐடி காப்பி பண்ணி போட்டாச்சு. போட்டோன்னே ஐடி ஆஃப்லைன் தான் வந்துச்சு. 30 நாள்கிட்ட ஆகிட்டு, அதாவது பல வருஷமாகவே இந்த ஐடி ஆன்லைன்லேயே இல்லை. சரிங்க, இந்த ஐடிக்கு ஒரு லைக்கை கொடுத்துக்கலான்ட்டு உள்ளவே இன்ஸ்பெக்ட் பண்ணி பார்த்தா ஐடி அப்போ இருந்த மாதிரி இப்போவும் அதே மாதிரி தான் இருக்குது. ஐடி நேம் தாங்க சேஞ்ச் ஆகிருக்கு தவிர வேறு ஒன்றுமே சேஞ்ச் ஆகல. ஐடி ரொம்ப அதான் ஃபஸ்ட் எலைட்டு செகண்ட் எலைட்டு தான் விளையாடி இருக்குது பாருங்கள். ரொம்பவே ஓல்டு ஐடி தான். ஆனால் இந்த ஐடி எதுக்கு தான் ஆஃப்லைன் பண்ணு தெரில. அது ஏதோ ஒரு பர்சனல் ப்ராப்ளமாக இருக்கும். ஓகேங்க, அடுத்த ஐடியை பார்க்கலாம் வாங்க. ரெண்டாவது ஐடி வேறு எந்த ஐடியும் இல்லைங்க, நம்ம ஜியான் பையோட ரெண்டாவது டீமெட்டை தான் பார்க்க போகிறோம். இந்த ஓடுற இவர் தான் அப்பவுமே அந்த ஓட்டம் ஓடி இருக்கார். எதுக்கு கையில் கன்று இல்லாமல் அந்த ஓட்டம் ஓடி இருக்கார். இவரோட யூஐடி இப்போ எப்படி இருக்குது இந்த ஐடிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால நம்ம சேனலுக்கு யாராவது புதுசு இருந்தாலும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க அடுத்த ஐடியை பார்க்கலாம். இந்த ஐடி தான் யூஐடி என்டர் பண்ணோடனே ஐடி வந்துருச்சு. ஐடி 3 மணி நேரத்துக்கு வந்து லாகின் ஆகிருக்குது. ஐடியை பார்த்தோன்னே ஷாக் ஆகிட்டேன். ஏன்னா செகண்ட் எலைட்டு கோல்டன் எலைட்டு வச்சுருக்காரு. ஃபேண்டா பார்த்தாலே தெரியுது, செகண்ட் எலைட்டு வேறு 7 இயர்ஸ் ஓல்டு ஐடி வேறு. ஐடி தரத்தின் தரமான ஒரு ஓல்டஸ்ட் ஐடி. ஐடியில் ஓல்டு டிஷர்ட்டு ரேங்க் டிஷர்ட்டும் இருந்துச்சு. அதே மாதிரி ஃபேமக்ஸ் ஓல்டு ஃபேமக்ஸும் இருந்துச்சு. அதே மாதிரி நம்மளோட டாப் கிரிமினல்ஸ் யாரையுமே வச்சுருந்தாரு. ரொம்பவே பயங்கரமான ஐடி. இந்த மாதிரி ஐடி உங்களுக்கு கிடச்ச என்ன செய்வீங்கன்னு மட்டும் மறக்காமல் கான்வர்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. அடுத்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஐடி தான் பார்க்க போகிறோம். அவர் ஐடியை காப்பி பண்ணி போட்டேன். அந்த ஐடியை பார்த்தோன்னு ஒரு சின்ன ஷாக்கு ஆயிடுச்சு. நான் பார்த்த ஷாக்கை நீங்களும் அடையாண்டாமா? இந்த இப்போ நான் கிளிப்பை போடுறேன். சப்ஸ்கிரைபர் கமெண்ட் பண்ணும் போதே நான் இது வேறு வடக்கன்ஸ் ஐடியா தான் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் அவர் பேரே இன்ப தமிழ்னு தான் வச்சுருக்காரு. ரொம்ப சூப்பராக இருக்கு ப்ரோ உங்கள் பேர். அந்த ஐடிக்குள்ளே போய் பார்த்தா தான் தெரியுது ஐடி ரொம்ப ஓல்டஸ்ட் ஐடி. இந்த ஐடியில் நான் ஒரு ஷாக் பார்த்தேன் பார்த்தீங்களா, ஐடி ரொம்ப ஓல்டாக இருந்தாலும் ஒரு தடவை கூட இவர் ரொம்ப டாப்பவே பண்ணலாங்க. ஐடி டாப்பாக பண்ணல, கொஞ்சம் மெயின்டெனும் பண்ணிருக்காரு. இப்போ ரீசெண்டாக செம்மையாக விளையாடிருக்காரு.
ஐடி ரொம்பவே டாப்அப் பண்ணாத ஐடி, ரொம்பவே ஓல்டஸ்ட் ஐடியும் டாப்அப் பண்ணாத ஐடியும். இந்த மாதிரி உங்களோட யூஐடி நம்ம சேனலில் வீடியோ வரணும்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்களோட யூஐடி கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட தமிழ் பிளேயரை யூஐடியோ கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப இந்த கிந்திக்கார பையன் யூஐடிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. ஓகேங்க, நெக்ஸ்ட்டு ஓல்டு ஐடியை பார்க்க போயிடலாம். இது ஜியான் கேமிங் லைவில் தான் இதையும் எடுத்திருந்தேன். ஜியான் பாய் நல்லா தான் அடிச்சிட்டு இருப்பார். ஆனால் அந்த பெண்குட்டியாக்கா எம்டனை வச்சு அழுத்தி முடிச்சிரும். அதில் இல்லாமல் நம்ம இந்த ஐடியை பார்க்க போகிறது கிடையாது, இவரோட டீம்மேட் ஐடி தான் பார்க்க போகிறோம். நான் நிற்காரில் இவர் ஐடி தான். இவரும் தலைவனால் அடிப்பார், ஆனால் இவரும் செத்து போயிடுவார். இவர் ஐடி தான் நம்ம இப்போ தட்டில் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த ஐடியை காப்பி பண்ணி என்டர் பண்ணோன்னே ஐடி ரொம்பவே பாட் ஐடி மாதிரி தான் இருந்தால், ஆனால் ரொம்ப ஓல்டஸ்ட் ஐடி, 45 லெவலுக்கும் ஆளுக்கும் சம்மந்தமே இல்லை. ஐடி ரொம்ப old ID. First elite second elite விளையாடி இருக்குது, வேறு தேர்ட் எலைட்டு விளையாடி இருக்குது, வேறு ஃபோர்த் எலைட்டு, நாலு எலைட்டு தான் விளையாடி இருக்குது. ரொம்ப ஓல்டஸ்ட் ஐடி. ஓகேங்க, இன்றைக்கான வீடியோ நான் முடிச்சுக்கலான் இருக்கேன். அடுத்து உங்கள் ஐடி நம்ம சேனலில் வரணுன்னா மறக்காமல் உங்கள் யூஐடி மட்டும் கமெண்ட் பண்ணிட்டு போயிருங்க. உங்கள் ஐடியில் எது இருக்குன்னு கிடையாது, உங்கள் யூஐடி நான் எடுத்து போடுறேன் ரியாக்ஷன் பண்ணி. ஓகேங்க, நாளைக்கு ஒரு நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Tata, bye bye.